إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உது செய்த முறைமை பற்றி நீங்கள் தெளிவுபடுத்தும் போது கை கால்கள் இவற்றை முழங்கையை விட அதிகமாகவும் கணுக்காலை விட அதிகமாகவும் கழுவுவதன் மூலம் அது சிறப்பானது, முடிந்தவரை அதனை அதிகரித்து கொள்ள வேண்டும் என கூறியிருக்கின்றீர்கள். இது பற்றிய ஹதீஸிலே மறுமை நாளில் எனது உம்மத்தினர் முகம் கைகால்கள் உதுவை சிறப்பாகச் செய்ததன் காரணமாக ஒளி உடையவர்களாக வருவார்கள் என்ற அந்த ஹதீஸிலே அதன் இறுதியிலே இடம்பெற்றிருக்கின்ற வாசகம், உங்களில் யாருக்கு முடிகின்றதோ, எவரால் செய்ய முடிகின்றதோ அவர் தனது முகத்தினதும் கைகால்களினதும் அந்த ஒளியை நீட்டித்து கொள்ளட்டும் என நபியவர்கள் கூறுவதாக இந்த ஹதீஸில் உள்ள வாசகம் அது உண்மையில் ஹதீஸ் அல்ல, நபி தோழரின் கூற்று என்ற ஒரு விமர்சனம் இருக்கின்றது. இது பற்றிய உண்மையான நிலை என்ன என்று அடுத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. உதுவின் மூலம் உறுப்புக்கள் பிரகாசிப்பது என்பது பற்றிய ஹதீஸ் சாஹிஹுல் புகாரி, சாஹி முஸ்லிம் உட்பட பல்வேறு நூல்களிலே நாம் பார்க்கலாம். சாஹி முஸ்லிமிலே சுத்தம் என்ற இரண்டாவது பாடத்தின் 12வது தனியொரு தலைப்பாக இது காணப்படுகின்றது. நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், நாளை மறுமை நாளையில் நீங்கள் முகம் கைகால்கள் பிரகாசிக்கக்கூடியவர்களாக உதுவை சிறப்பாக செய்ததன் காரணமாக இவ்வாறு பிரகாசிக்கும் நிலையிலே நீங்கள் வருவீர்கள். உங்களிலே யாருக்கு முடிகின்றதோ அவர் தனது முகத்தினதும் கைகால்களினதும் அந்த ஒளியை நீட்டித்து கொள்ளட்டும் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாக இந்த செய்தி பதிவாகி இருக்கின்றது. இதிலே இறுதியில் உள்ள அந்த வாசகம் நிச்சயமாக நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறியது கிடையாது. நபி அவர்கள் கூறிய முதல் வாசகத்தை கூறியதன் பிறகு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய கருத்தாகவே இந்த வார்த்தைகளை கூறுகின்றார்கள் என்பது மிகச் சரியானது. முதுரஜ் என்று இப்படியான விடயங்களுக்கு கூறப்படும். அதாவது ஹதீஸின் வாசகங்களிலே ஹதீஸை சொல்லிவிட்டு அது பற்றி விளக்கம் கூறுகின்ற இந்த சஹாபாக்கள் போன்றவர்கள், இவர்களுடைய வார்த்தையை செவிமடுக்கின்றவர்கள் அதனை ஹதீஸ் என நினைத்து அறிவிப்பது. எப்படியோ முதல் விடயம், உங்களால் யாருக்கு முடிகின்றதோ அவர் தனது முகத்தினதும் கை கால்களினதும் அந்த ஒளியை நீட்டித்துக் கொள்ளுங்கள் என்ற வாசகம் இது நபியுடைய ஹதீஸ் கிடையாது என்பது மிகச் சரியானது. ஆனால் கடமையான உதுவின் உறுப்புகளின் பகுதியை தாண்டி கை கால்களிலே கையிலே முழங்கையை தாண்டி பொதுவாகவே கை என்பது தோட்பட்டை வரை இருக்கின்றது. எனவே கக்கம் உட்பட முழுமையாக அந்த கையை கழுவுவது. அதே போன்று கால்கள் எனும்போது கணுக்கால் வரை கழுவிவிட்டால் கடமை நிறைவேறிவிடுகின்றது. அதனை தாண்டி கெண்டைக்கால் வரை கழுவுவது என்பது. இது பற்றி நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்ற ஒரு ஹதீஸ் இதே சஹீஹ் முஸ்லிமிலே இதன் அடுத்த தலைப்பாக, அதாவது உலு செய்கின்ற போது எந்த அளவு உலுவிலே நாம் கழுகுகின்ற அந்த அளவு சென்றடைகின்றதோ அந்த அளவு நாளை மறுமை நாளையில் இவ்வாறு அல்லாஹ்வினால் உலுவின் உறுப்புக்கள் பிரகாசிக்க செய்யப்படுகின்ற அந்த அளவு அதிகரிக்கும் என்பது பற்றிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே அந்த இரண்டாவது பாடத்தின் 13வது தலைப்பின் கீழ் இருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை உது செய்கின்றார்கள் தொழுகைக்காக. தங்களுடைய கக்கம் வரைக்கும் கையை அவர்கள் கழுகுகின்றார்கள். அப்போது இதனை பார்த்திருந்து அறிவிக்கின்ற அபு ஹாசிம் என்பவர் அந்த நபி தோழரை பார்த்து இது என்ன ஒது என கேள்வி தொடுக்கின்றார்கள். நீங்கள் இங்கிருப்பதை நான் அறிந்திருந்தால் இப்படி நான் உது செய்திருக்க மாட்டேன் என கூறிவிட்டு எனது உயிர் தோழர் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இவ்வாறு கூற கேட்டேன் என கூறுகின்றார்கள். இப்படி இவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் என்னவென்றால், தபலுகுல் ஹில்ய மினல் முஃமினி ஹைசு யப்லுகுல் வுது. ஒரு விசுவாசியின் இவ்வாறான அவனது ஆபரணம் உது எந்த இடத்தை சென்றடைகின்றதோ அந்த இடம் வரைக்கும் அவனது உதுவின் மூலம் அவனுக்கு கிடைக்கப்பெறுகின்ற அந்த ஆபரணம் சென்றடையும் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறிய ஹதீஸ் காணப்படுகின்றது. இந்த ஹதீஸிலிருந்தும் பொதுவாகவே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உது செய்வதன் மூலம் நாளை மறுமை நாளையிலே முஸ்லிம்களுடைய முகம் கைகால்கள் மின்னும் என்ற அந்த பொதுவான ஹதீஸிலிருந்து இரண்டு வகையாக அறிஞர்கள் அதனை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று, உதுவின் கடமையான அளவை தவிர அதிகரிப்பது கிடையாது என்ற ஒரு புரிதல் ஒரு சிலரிடம் இருக்கின்றது. அதே நேரத்தில் இங்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை ஆதாரம் காட்டி கையை கழுவும் போது முழங்கை வரைக்கும் கழுவுவதுதான் கடமை என்றிருந்தாலும் அதனை நீட்டிப்பு செய்வதென்பது அக்குள் வரை கக்கம் வரை நாம் அதனை கழுவலாம் என அந்த நபித்தோழர் புரிந்து செயற்பட்டிருக்கின்றார்கள். இதுபோன்று வரலாறு நெடுகிலும் இவ்வாறு இதனை புரிந்தவர்களும் இருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் அருளால் ஹதீஸை நாம் அலசும் போது கடமையான அளவு என்பது கை காலை கழுவுகின்ற போது கையிலே முழங்கை வரைக்கும் கழுவுவது என்பது கடமையானது. முழுமையான கையான தோட்பட்டை வரை அக்குள் வரை முழுமையாக கையை கழுவுவது இதுதான் உங்களால் முடிந்தவர்கள் மறுமையிலே பிரகாசிக்கக்கூடிய அந்த உறுப்பு, அதனை நீட்டித்து கொள்ளுங்கள் என்பது இது மிகச் சரியானது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஒட்டுமொத்தத்தில் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கடமையான உதுவை கூறிய அதே நேரத்தில் அதனை நீட்டிப்பது என்ற ஒரு விடயத்தையும் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வின் அருளால் நபியின் உது பற்றி நாம் கூறும்போது கைகால்களை கழுவும் போது கையை முழங்கை வரை கழுவுவது என்பது கடமையானது. அதனை நீட்டிக்க முடிந்தவர்கள் நீட்டித்து கொள்ளுங்கள் என்பது நபியின் வார்த்தையை கொண்டே நாம் கூறியிருக்கின்றோம். அதனை கொண்டுதான் அபூ ஹுரைரா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்ற நபி தோழர்களும் புரிந்தார்கள். ஹதீஸ்களை அலசிய இமாம் நவவி போன்றவர்கள் ஹதீஸ்களின் ஒளியில் இதுதான் சரியானது என்பதையும் ஊர்ஜிதப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே நபியின் உது பற்றி தெளிவுபடுத்திய நாம் கடமையான பகுதியை தாண்டி கை கால்களை அதிகமாக நாம் கழுவினால் அதன் மூலம் மர்மையிலே எமக்கு அணிவிக்கப்படுகின்ற அல்லாஹ்வின் அந்த ஆபரணம் என்பது உது எந்த இடத்தை சென்றடைகின்றதோ அந்த அளவு அதனை நீட்டித்து கொள்ள முடியுமானவர்கள் அதனை செய்து கொள்ளுங்கள் என நாம் கூறியது வஹி மூலம் பேசக்கூடிய நபியின் வார்த்தைகளை கொண்டே அன்றி எமது சுயமான தீர்வு கிடையாது. எனவே ஒட்டுமொத்தத்தில் உது செய்யும் போது கடமையான பகுதிகளை தாண்டி கை கால்களிலே அவற்றிற்கு அதிகமாக நாம் கழுவுவதன் மூலம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் அருளை கொண்டு எமது அந்த உது செய்யும் பகுதிக்கு அணிவிக்கப்படுகின்ற அந்த ஆபரணம் அதனை நீட்டித்து கொள்ள முடியும். அவ்வாறு செய்ய வேண்டும் என்பது வஹியின் அடிப்படையிலே மிகச் சரியானதையே தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் சும் அல்ஹம்துலில்லாஹ்.